நீங்கள் விஜய் ஃபேனா? அப்போது லைக்காவோட கத்தி படத்தை பார்த்துருப்பீங்க. அஜித் ஃபேனா? அப்போ லைக்காவோட விடாமுயற்சி படத்தை பார்த்துருப்பீங்க. ரஜினி ஃபேனா? அப்போது லைக்காவோட தர்பார் படத்தையும் வேட்டையன் படத்தையும் பார்த்துருப்பீங்க. கமல்ஹாசன் ஃபேனா? அப்போ லைக்காவோட Indian 2 படத்தை பார்த்துருப்பீங்க. சிவகார்த்திகேயன் ஃபேனா? அப்போது லைக்காவோட டான் படத்தை பார்த்துருப்பீங்க. சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜானரையும் ஹிஸ்டாரிக்கல் ஜானரையும் விரும்பி பார்க்குற ஆளை நீங்கள். அப்போவும் லைக்காவோட 2.0 அண்ட் பொன்னியின் செல்வன் படங்களை பார்த்துருப்பீங்க. அட, நீங்கள் தனுஷ் ஃபேனா, சிம்பு ஃபேனா, அருண் விஜய் ஃபேனா? அப்போவும் லைக்காவோட படங்களை பார்த்துருப்பீங்க. இப்படி தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட கோடிகளை இறக்கி பிரம்மாண்டமான படங்களையும் டாப் ஹீரோக்கள் ஸ்மால் ஹீரோக்கள் வரைக்கும் வச்சு பக்கா கமர்ஷியல் படங்களையும் கொடுத்த லைக்கா லேட்டஸ்ட்டாக என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? மலையாளம் சினிமாவில் ரெடியாகிற பிக் பட்ஜெட் மூவி empuran படத்தில் ஒன் ஆஃப் the production கம்பெனியாக லைக்காவும் இருந்தாங்க. பட் இன்னும் படம் ரிலீஸ் ஆக 9 நாட்கள் தாங்க இருக்குது. திடீர்னு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே செட்டில் பண்ணிவிடுங்கன்னு லைக்கா லாக் பண்ணிட்டாங்கங்க. காரணம், படம் ரிலீஸ் ஆன பிறகு ஓடுமா ஓடாதான்னு தெரியல, ஸோ முன்னாடியே செட்டில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. லூசிஃபர் டீமும் சில நாட்கள் போராட்டத்துக்கு பிறகு மலையாளம் சினிமாலேயே பிக் ப்ரொடக்ஷன் கம்பெனியான ஸ்ரீ கோகுலம் மூவிஸ்கிட்ட பேசி லைக்காவுக்கு செட்டில் பண்ண வேண்டிய தொகையை கொடுத்துட்டாங்க. இப்போ லைக்கா அஃபிஷியலாகவே empuran படத்துலேருந்து விலகிட்டாங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் லைக்கா பயங்கரமான செட்பேக்கில் இப்போ இருக்காங்கிறது தான் உண்மை. ரீசெண்ட் இயர்ஸில் ரிலீஸ் ஆன படங்கள் எதுவுமே லைக்காவுக்கு லாபகரமாக அமையலை. அதுவும் அந்த ரீசெண்ட் இயர்ஸில் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் ஸ்மால் பட்ஜெட் படங்கள் கிடையாது, எல்லாமே ஹை பட்ஜெட் படங்கள் தான். எக்ஸாம்பிளுக்கு Indian 2, வேட்டையன், விடாமுயற்சின்னு தொடர்ந்து வந்த பிக் பட்ஜெட் படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆகிருச்சு. லைக்கா இனிமேல் படங்களையே ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாங்கன்னுலாம் நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஜேசன் சஞ்சய் டைரக்ஷனில் சந்தீப் கிஷன் இப்போ நடிக்கிற படம் தான் லைக்காவோட லாஸ்ட் ப்ரொடக்ஷனாக இருக்க போகுதுன்றதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேப்பில் Indian 3 வருமா வராதானும் சில பேர் கேட்டுட்ருக்காங்க. இந்த படம்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மின்னு தாங்க இப்போ நியூஸ் வந்திருக்கு. இப்போ தமிழ் சினிமாவோட பிக் ப்ரொடக்ஷன் கம்பெனி வெளியே போகிறாங்களா? இன்னொரு பக்கம் விஜய், அஜித், சூர்யா, தனுஷ், லோகேஷ், வெங்கட் பிரபுலாம் மற்ற மொழி தயாரிப்பாளர்களோட சேர்ந்து படங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட படங்களை லைனப்ஸில் வச்சுக்கிட்டு இருந்த லைக்கா லாஸ்ட் 1.5 இயர்ஸாகவே எந்த புது படங்களையும் கமிட் பண்ணலைன்னு நியூஸ் வந்திருக்கு. ஒரே நேரத்திலேயே பிக் ஹீரோக்களோட படங்கள் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு லைக்கா ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் நான் சொல்லுவேன். என்னோட ஒப்பீனியன், லைக்கா மாதிரி வேறு எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் தமிழ் சினிமாவில் பிக் ரிஸ்க்கு எடுத்தது இல்லைங்க. அதில் சில ரிஸ்க் வெற்றியை கொடுத்துருக்கு, சில ரிஸ்க் தோல்வியை கொடுத்துருக்கு. ரிஸ்க் எடுத்து இவங்க பண்ண படங்கள்னு பார்த்தாக்கா 2.0, Indian 2, Indian 3, Ponniyin Selvan part 1, Ponniyin Selvan part 2. இதில் பொன்னியின் செல்வன் மட்டும்தான் நல்லா லாபத்தை கொடுத்தது. நீங்கள் சொல்லுங்கள், லைக்கா தமிழ் சினிமா விட்டு போக வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிற உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.